Murugan Alagu பேசுகிறேன். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா காரைக்குடி பக்கத்தில் தான் இருக்குது. பிள்ளையார்பட்டியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு உள்ள ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு இந்த கோவில் தெரியாது. காரைக்குடி செட்டியார்களை தான் கட்டினதாக சொல்லப்படுது. இந்த கோவில் வந்து வைரவன் பட்டி, பைரவருக்கு தனி தனி வந்து சன்னதி இருக்குது. அதனால் வைரவன் கோவில், அந்த கோவில் பேரே வைரவன் கோவில் தான் போட்டிருக்கு. ரொம்ப அருமையான கோவில். பைரவருக்கு தனி சன்னதி. வைரவர் இங்கே எப்படின்னா, அவ வைரவருடைய அந்த வாகனம் நாய் கூட இருக்கும் அந்த சிலையில். வைரவருக்கு அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு தான் சிவனுக்கும் அம்பாளுக்கும் பண்ணுறாங்க. இது ரொம்ப அருமையான கோவில். இந்த கோவில் பார்க்குறவங்க காரைக்குடி பிள்ளையார்பட்டி போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ரெண்டாவது கிலோமீட்டரில் இருக்குது, பார்க்கலாம். ரொம்ப அருமையான கோயில். நன்றி, வணக்கம்.